வணக்கம், இது Astro SL system software developer. இப்போது இந்த சேனலில் வந்து இப்போ சுகர் நாடி அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை நம்ம கட்டத்தில் போட்டு அந்த கட்டத்து மூலமாக எவ்வாறு எளிமையான ஒரு பலனை எடுக்கலாம் அப்படின்று ஒரு சூத்திரத்தை நம்ம பார்க்க போகின்றோம். அதாவது மற்ற சோதிட விதிமுறைகளை விட இந்த சுகர் நாடி வேறு எந்த ஒரு விஷயத்திற்கும் நம்ம பார்க்காம, ஃபார்முலாவை பார்க்காம ஒரே ஒரு சின்ன ஒரு சிஸ்டத்தை வச்சுட்டு நம்ம அந்த சுகர் நாடி மூலமாக தெளிவான பலனை ரொம்ப எளிமையாக எடுத்து கொள்ளலாம். சரியாகவே அது வரும். இப்போது கட்டத்தை போட்டு ஒரு சின்ன ஒரு பலனை எடுத்து பார்ப்போம். இது பாருங்கள், இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த பெண்ணுடைய ஜாதகம் வந்து இப்போ வந்து வயசு 29 வயசு இந்த குழந்தைக்கு நடந்துகிட்ருக்கு. 29 வயசு கடந்து 30 வயசு ஓடிட்டுருக்கு. 29 வயசு. இது எப்படி, இது ஒரு கிளைண்ட்டு, அதாவது அவங்களுடைய பெர்மிஷன் மூலமாக தான் போட்டிருக்கேன். டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் பேர் இல்லாமல் போட்டிருக்கு. ஆகையால் இந்த ஜாதகத்துடைய விதிமுறையை நம்ம பார்ப்போம். சுகர் நாடி மூலமாக பார்க்கும்போது இவர்கள் கேட்டது திருமணம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை சந்தோஷப்படுமா, திருமணம் வந்து சரியான ஒரு இடங்களில் எல்லாம் முடிந்து நிம்மதி வருமா அப்படின்னு கேட்டார்கள். அதற்கு ஒரே பதிலே சொல்லிவிட்டேன். அதற்கு அவர்கள் சரிதான் அப்படின்னு சொல்லி பின்னே உண்மையை சொன்னார்கள். அதாவது இந்த ஜாதகத்தில் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் முதல்ல கணவரை பார்ப்பது நாடி முறையில் செவ்வாய், ஆண் ஜாதகத்தில் மனைவியை பார்ப்பது சுக்கிரன். இதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் படித்திருந்தால் நான் சொல்வது தெரிந்திருக்கும். ஆகையால் இதோடைய அமைப்பை எப்படி சுகர் நாடியில் நம்ம எடுத்துக்கொள்வது என்றால், மிதுன லக்கணம், லக்கணத்துக்கு இரண்டாவது இடத்தை பாருங்கள். லக்கணத்திற்கு இரண்டாவது இடம் சந்திரனுடைய வீடு, கடகத்துடைய வீடு. அந்த சந்திரன் பாருங்கள் 3ல் போய், அது மாத்திரம் இல்லை, 3ல் மக நட்சத்திரத்தில் 4வது பாதத்தில் உட்காந்துருக்காரு, 2ல் மாந்தி உட்காந்துட்டார். அப்போது இது வந்து நம்ம பொதுவாக பாரம்பரியமும் சரி, சுகர் நாடியும் சரி, பிருகு நந்தி நாடியும் சரி, இது ஒரு பொது பலன். அதாவது ஒரு பாவம் இன்னொரு பாவத்தில் உட்காருவதும், ஒரு பாவத்தில் நல்ல பாவங்களில் வந்து ஒரு பாவ கிரகங்கள் உட்காருவதும் ஒரு பலனை நம்ம எடுப்போம் பொதுவாக. அது மாதிரி முதல்ல ஒரு சின்ன பலனை எடுப்போம். 2ல் மாந்தி உட்காந்துருது குடும்பம் அந்த இடத்துல ஃபெயிலியர். 3ஆம் இடத்துல போய் 2ஆம் இடத்துக்கார திதிசூனிய ராசியில் போய் உட்காந்துருந்து ஒரு ரெண்டாவது வலு பழையபடியும் அது இழந்துருது. அதாவது ரெண்டாவது இடத்துக்காரரும் வலு இழந்துட்டார், ரெண்டாம் இடத்துல மாந்தி உட்கார்ந்துருக்கிறது ஒரு வலு இழப்பு. அப்போ பாருங்கள், இதுலேயே குடும்பம் வலு இழந்துட்டு. அப்போ சந்திரன் வந்து கேதுவுடைய சாரத்தை வாங்கியிருக்காரு. அந்த கேது வந்து லக்னத்துக்கு பயனுள்ள உட்காந்துருக்காரு. அதோட செவ்வாயும் உட்காந்துருக்காரு. இவர் ஒரு பாவகிரகத்தின் சாரத்தை வாங்கினதும் அது மட்டும் இல்லை, அந்த அந்த ஏழாம் இடமாகிய ஒரு கணவரை குறிக்கக்கூடிய, கல்யாணத்தை குறிக்கக்கூடிய, தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துடைய பகுதி என்னன்னு கேட்டால், உபய லக்னத்திற்கு வந்து மிதுன லக்னத்திற்கு வந்து பாதகாதிபதியே யாருன்னா குரு தான். அந்த பாதகாதிபதி குரு லக்கணத்துக்கு 5ல் உட்காந்துருக்காரு. சாரம் கொடுத்த ராகு சாரத்தை வாங்கியிருக்காரு குரு. அப்போ அந்த ராகுவுமே அந்த குருவோட ஒன்றா உட்காந்துருக்காரு. அப்போ 5ன்னு சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானம் அங்கே ரொம்ப அடிபட்டு வலு இழந்து இருக்கின்றது. அடுத்தால 7க்குரிய அந்த ராகு வாங்கியிருக்கும் போது குடும்பாதிபதி சந்திரன் கேது சாரத்தை வாங்கிட்டார். 7ஆம் அதிபதி குரு ராகு சாரத்தை வாங்கிட்டார். இப்போ குடும்பமும் அந்த தாம்பத்தியமும் அந்த கல்யாண லைஃபுமே பார்த்தீங்கன்னா மிக ஒரு கிரிட்டிக்கல் பாயிண்டில் தான் இந்த ஜாதகம் இருக்குது. கல்யாணம் முடியாததுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி முடிந்தாலும் கொஞ்ச நாள் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் பிரச்சனை வந்து பிரிஞ்சிருவாங்க. அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்சு இப்போ ஒரு 2-3 வருஷம் 4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 27 28லேயும் முடிஞ்சிருக்கு. இப்போ அவங்க பிரிவினையில் உட்கார்ந்து அந்த மாப்பிள்ளை ஒரு சைடும் அந்த பொண்ணு ஒரு சைடு உட்காந்துருக்காங்க, பிரிஞ்சு உட்காந்துருக்காங்க. அது சேருவதற்கு ஒரு வாய்ப்பான சூழ்நிலை இன்னும் அமையவில்லை. மிகவும் கஷ்ட சூழ்நிலையில் தாய் தந்தையர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுதார்கள். இப்போது நம்ம பார்த்து சொன்னது எல்லாமே அவர்களுக்கு வந்து கரெக்டு தான். ஒன்றுமே சொல்லலை அவங்க. நம்ம சுகர்நாடி மூலமாக கல்யாணத்தை பற்றி கேட்கும்போது நம்ம இந்த விவரத்தை சொன்னோம். கல்யாணங்கிறது முடிஞ்சிருக்கலாம், முடிஞ்சாலும் நிம்மதியான வாழ்க்கை இப்போ இருக்காது. பிரிந்து வாழ்வதற்கு இப்போ உள்ள நேரங்கள் ஓடிட்டுருக்கு. ஏன்னா அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர திசையில் குரு புத்தி, புதன் புத்தி நடந்துகிட்ருக்கு. சந்திர திசையில் குரு புத்தி நடந்துகிட்ருக்கு. அதாவது சந்திர திசையில் குரு புத்தி, ரெண்டுக்குரிய திசையில் வந்து வாதகாதிபதி புத்தி இப்போ ஓடிட்டுருக்கு. அப்போ இப்போ சூழ்நிலையில் மோசமான நிலை தான். அப்போ அது என்ன பண்ணலாம், இது சேருவாங்களா சேர மாட்டாங்களா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த அதாவது வந்து 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் நல்லா இருக்கா ஓரளவுக்கு கெட்டு போயிருக்கான்னு பார்க்கணும். இப்போது திதி சூன்யாதிபதி சூரியன், அந்த சூரியனோட அந்த நாலாதிபதி லக்னாதிபதியும் நாலாதிபதியும் திதி சூன்யாதிபதியோடு சேர்ந்திருப்பது மிகவும் வாழ்க்கையில் ஒரு இன்ப துன்பங்களை அனுபவிக்க முடியாமல், ஒரு சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல், மனதால் நிம்மதி அடைய முடியாத அளவுக்கு ஒரு மன அழுத்தமும் ரொம்ப ட்ரெஸ் ஆகி ஆஸ்பத்திரியில் போய் மனநோய்க்கு மருந்து சாப்பிடுற அளவுக்கு சூழ்நிலை இப்போ இருந்துகிட்ருக்கு அப்படின்னு கேட்டேன். ஆமாம், கொஞ்சம் மன அழுத்தத்துக்காக வேண்டி மருந்துகள் எடுத்துகிட்ருக்கோம், ஓவராக மன அழுத்தம் ஆகிட்டு அந்த பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, கல்யாண லைஃப் இப்படி இருக்குது, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அந்த குழந்தைக்கு கல்வி உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, புதனோட சூரியன் சேர்ந்திருப்பது ஒரு உயர்நிலை கல்வியை கட்டாயம் கொடுப்பார். ஏன்னா 11வதுக்கு அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதும், 9க்கு 9 கும்பம் வந்து 9, அதுவும் உயர்நிலை கல்வி தான். அந்த உயர்நிலை கல்விக்கு அதிபதி சனியும் அந்த இடத்துல ஆட்சி பெற்று இருப்பதும், 11 உயர்கல்வி தான். அந்த 11ங்கும்போது செவ்வாய் அந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதும் கல்வியில் எந்த தடையும் கிடையாது. பிஏ பிஎட்லாம் முடிச்சிருக்காங்க, எம்பிஎல் முடிச்சிருக்காங்க. இப்போ ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுதாங்க ஒரு காலேஜில், ப்ரைவேட் காலேஜில். அந்த கல்வி உத்தியோகம்லாம் கரெக்டாக இந்த ஜாதகம் அதனை இருக்கப்படியே கொடுத்துட்டு, ஆனால் கல்யாண லைஃபும் இல்லற லைஃபும் ஃபெயிலியர். இப்படி சாரத்தை மாத்திரம் எடுத்து அதோடைய தன்மையை நம்ம தெரிஞ்சு சொன்னிங்கன்னா அந்த ஜாதகம் அப்படியே பேச ஆரம்பிச்சிடும். இவங்க வாழ்க்கையில் மீண்டும் கல்யாண இன்பங்கள் உண்டா, அவர் கணவர் மனைவி சேருவாங்களா அப்படின்னா, ஏன்னா மிதுன கிரகத்திற்கு வாதகாதிபதியே குரு தான். கன்னிக்கும் மிதுனத்துக்கும் வாதகாதிபதி குருவாக தான் வருவார். அதே குரு வந்து ராகோடு சம்பந்தப்பட்டு 5ல் இருப்பது வந்து அந்த குழந்தையுடைய இருதயஸ்தானம். 5ங்கிறது ஒரு இருதயஸ்தானம் எடுத்துக்கலாம். அதாவது எண்ணங்கள், சந்தோஷமான எண்ணங்களை உருவாக்கக்கூடியது, ஆனந்தமான ஒரு விஷயங்களை நம்ம மகிழ்ந்து இருக்கிறது 5ஆம் இடம். அந்த இடத்துல வாதகாதிபதி உட்கார்ந்து இந்த குழந்தையுடைய சந்தோஷத்தையெல்லாம் கெடுத்து விடுவார் இந்த கணவர். கணவர் வந்து நிச்சயமாக சேர்ந்து வாழ்வதற்கு அங்கே வாய்ப்பு மிகவும் ரொம்ப கம்மி. மேலும் செவ்வாயின்னு சொல்லக்கூடிய நாடி முறையில் கணவராகிய செவ்வாய் கேதோடு சேர்ந்திருப்பது பிரிவினை தான் அதிகமாக உருவாக்கி அவங்கள சேர விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது விதியின் பலனாக கல்யாணம் முடிந்து விட்டது, ஆனால் வாழ்க்கை இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு சொன்னோம். அந்த சூழ்நிலை தான் இப்போ டைவர்ஸ் வந்து மாப்பிள்ளை தான் கொடுக்கணும், பெண் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கல்யாணம் கணவன் இடமாகி 7ஆம் இடமாக தான் அந்த வாதகாதிபதி வர்றதுனால கணவன் மூலமாக ஒரு வாதகம், ஒரு பாதகம் இந்த பொண்ணுக்கு நடக்கும். அதனால் இப்படி நம்ம சுகர் நாடியில் வந்து சில விஷயங்களை முன்னக்கிட்டே தெரிஞ்சிருந்தால் இந்த குழந்தைக்கு நம்ம தாந்திரிக விதியில் வந்து ஒரு முறைப்படி கல்யாணம் முடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. நம்ம மற்ற முறையில் பொருத்தம் பார்த்து பெரிய சோசியர் தான் இந்த ஜாதகத்தில் பொருத்தம் பார்த்து கொடுத்தாராம், அதையும் சொன்னார் என்கிட்ட. அது உண்மை நிலை. ஏன்னா அவங்க வந்து ஒரு பாரம்பரியமாக உள்ள ஒரு ஃபேமிலியில் உள்ள ஒரு லேடி சோதிடர். அந்த ஜோதிடர் வந்து ரொம்ப உறுதியாக அடிச்சிருக்காங்க, அந்த ரெண்டு பொருத்தமும் நல்லா இருக்குது ஜாதகத்தில், சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அவரே சொல்லுதார், இப்படிலாம் சொல்லி ஒரு பெரிய மாஸ்டர் அவர், பெரிய ஜாம்பவான், அவ்வளோ பேர் போனவர். ஆனால் சொல்லி அவ்வளோ ஃபெயிலியர் ஆச்சுன்னு. அவங்க வந்து மற்ற விதிமுறைகளில் எதுவும் விதிமுறைகளில் பார்த்து பொருத்தங்களை ஒரு 11 பொருத்தம் 8 பொருத்தம்லாம் பார்த்து அதை மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஜாதக சூட்சமங்கள்னு ஒன்று இருக்குது, அதை கட்டாயம் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ லக்னத்துக்கு 3ஆம் இடம் வீரியஸ்தானம், பெண்ணுக்கும் ஆணுக்கும் 3ஆம் இடம் வீரியஸ்தானம். வீரியஸ்தானம் திதி சூன்யமாயிட்டா அப்போ வாழ்க்கை மேலேயே அந்த குழந்தைக்கு முதல்ல ஆர்வம் இருக்காது, வாழ்க்கை வாழ்வதற்கே ஆர்வம் இருக்காது, எரிச்சல் முடிச்சலமாக தான் இருக்கும். பாருங்கள், ஒரே பாயிண்டில் நம்ம சூட்சமத்தை எடுத்து சொல்லிடலாம். அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு தானே பொருத்தம் பார்க்கணும். நம்ம ஜாதகம் வெயிட்டாக இருக்கா, ஒரு பெண்ணு பெண்மையோடு இருக்காளா, ஒரு ஆண் ஆண்மையோடு இருக்காங்களான்னு பார்த்த அப்புறம்தான் ஜாதக பொருத்தமே பார்க்க ஆரம்பிக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து சூட்சுமத்தை பார்க்காம பொருத்தத்தை மொத்தம் பார்த்து கொடுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் அந்த சூட்சுமங்கள் வலு இழந்திருந்தால் வாழ்க்கையே அவங்களுக்கு பாழாயிரும். பாருங்கள், அவர் சொன்ன ஒரே நம்பிக்கை பேரில் தான் இந்த தாய் தகப்பனை வந்து இந்த குழந்தை கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அதனால் பிரச்சனையில் மாட்டிட்டாங்க. அதனால் நீங்களும் மக்களே கொஞ்சம் ஜாதகத்தை சூட்சமாகவும் நம்ம சுகர் நாடி முறையிலையும் நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் சொன்ன அந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்றைக்குமே ராசியும் அம்சத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் போட்டுடுங்க. இந்த அம்சம் எதுக்குன்னா நம்மளோட நட்சத்திர சாரங்களை வந்து எத்தனாவது பாதத்தில் இருக்குன்னு பார்த்து கொள்ளலாம். இப்போ வந்து மாந்தி பாருங்கள், அம்சத்துலேயும் ராசிலையும் மாந்தி வந்து கடகத்தில் இருப்பது வந்து மாந்திக்கு அதிகமான வலு ஏறிட்டு, அதாவது வந்து வர்க்கோத்தமம் என்ன. அதனால் நீங்கள் அந்த சுகர் நாடியின் அமைப்பை வந்து நம்ம இந்த முறையில் பார்க்கலாம். இன்னொரு ஜாதக கட்டத்தில் இன்னும் மிக அற்புதமான ஒரு ஆச்சரியங்களை நம்ம சுட்டி காட்டுவதற்கு இன்னொரு பாடத்தில் அடுத்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.